குழித்துறையில் அதிக பாரம் ஏற்றி சென்ற லாரியை முற்றுகையிட்ட பொதுமக்கள். குமரி மாவட்டத்தில் வெளி மாவட்டங்களில் இருந்தும் உள்ளூரில் இருந்தும் பெரிய டாரஸ் லாரிகளில் குறுகிய சாலைகள் வழியாக கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இதனால் விபத்துகள் ஏற்படுவதோடு சாலைகள் விரைவில் சேதம் அடைந்து வருவதாக பொதுமக்கள் சார்பில் புகார் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் குழித்துறை டு பாலவிளை சாலையில் அதிக பாரத்தில் செங்கல் ஏற்றிய ஒரு லாரி சென்று கொண்டிருந்தது. இதை பார்த்த அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் லாரியை தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த களியக்காவிளை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிக பாரமேற்றி செல்லும் லாரிகள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என போலீஸ் தரப்பில் உறுதி அளிக்கப்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டுவிட்டு கலைந்து சென்றனர்.